தமிழ்நாட்டில் மதவெறி அரசியலுக்கும் வேறு சாதி வெறி அரசியலுக்கும் இடமில்லை என்பதை அவ்வப்போது இந்த மக்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். வருங்காலத்திலும் அதை உறுதிப்படுத்துவார்கள். இப்போ இந்த சம்பவத்தில் விஜய் யார் அப்படிங்கிறது வெளுத்து போச்சு, சாயம் வெளுத்து போச்சு. அவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் கட்டாயம் விழித்துக் கொள்வார்கள், தமிழ்நாட்டை காப்பாற்றுவார்கள்.
ஆனா விஜய் பேசும்போது சொல்லியிருக்காரு, திமுகவும் மேல பிஜேபி வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்க.
அதாங்க இதெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுக்குறதாங்க. இது இப்படிதான் இப்படிதான் பேசணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவருக்கு டியூட்டர் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து எடுத்து இது மாதிரி பேசுன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அவர் வந்து சுயமாக சிந்திச்சார்னா நிச்சயமாக இந்த மாதிரியான தவறுகளை பிழைகளை அவர் செய்ய மாட்டார்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அவர் சுயமாக சிந்திக்கல, சுயமாக திட்டமிடலை, சுயமாக எந்த செயல் திட்டத்தையும் வர இருக்கல. அவரை சுற்றி இருக்கிற கும்பல் அத்தனை பேரும் RSS பாசறையில் பயிற்சி பெற்றவர்கள். நிர்மல்குமார் யார்? பிஜேபியிலேருந்து இங்கே ஏன் வந்தார்? பிஜேபிக்கும் அவருக்கு என்ன பகை? அந்த கட்சி விட்டு வெளியே வந்ததற்காக அவர் ஏதாவது ஒரு காரணம் சொன்னாரா? அது ஒரு மதவாத கட்சி, அதனால் அந்த கட்சியில் என்னால் இருக்க முடியல, நான் இந்த கட்சிக்கு வரேன் அப்படின்னு ஏதாவது காரணம் சொன்னாரா? அருண்ராஜுங்கிறவர் யார்? ஒரு IRS அதிகாரியாக இருந்தவர். எதுக்காக ரிசைன் பண்ணிட்டு வெளியே வரணும்? என்ன அப்பேற்பட்ட ஒரு தேவை அவருக்கு இருந்துச்சு? இதெல்லாம் திட்டமிட்டு இறக்குறாங்க.